என் பெயர் மு சாய்சரன், ஐந்தாம் வகுப்பு, அரசு தொடக்கப்பள்ளி, டி பொம்மைநாயக்கன்பட்டி, தேனி மாவட்டம். நம்ம வந்து வீட்டில் இருந்து சோலார் போர்டு வச்சுருக்கோங்க மேம். அதுலேருந்து நம்ம ஒரு மாதத்துக்கு கரண்ட் பில் கட்டுறோம் மேம். அதுலேருந்து அரை கரண்டை வந்து நம்ம சோலார் போர்ட்லேருந்து எடுத்துக்கிறோம் மேம். சோலார் போர்ட்லேருந்து தெரு லைட் பண்ணலாம், ஆன் பண்ணலாம் மேம், ராட்டினம் பண்ணலாம் மேம், அது நீர் சேமிக்கிறதுக்கு பண்ணலாம் மேம். இதை நம்ம போட்டு காமிக்கிறோம் மேம்.
இருங்க, பக்கத்தில் வரேன். ம் இரு வரேன், பக்கத்தில் வரேன் இரு.
நம்ம மோட்டாரை போட்டு விட்டு இந்த டேங்கில் வந்து தண்ணி ஏறட்டும்னு விட்டுட்டு டிவி கூட பார்ப்போம், இல்லாட்டி ஒரு வேலை கூட செஞ்சுக்கிட்டு இருப்போம் மேம். அப்போ வந்து நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது தண்ணி வேஸ்ட்டாக கீழே நிறைஞ்சு போயிடுது மேம். அதனால அரை அரை இருபத்தஞ்சு சதவீதம் வந்தால் ஒரு பல்ப் எரியும் மேம், ஐம்பது சதவீதம் வந்தால் ஒரு பல்ப் எரியும் மேம், எழுபத்தஞ்சு சதவீதம் வந்தால் ஒரு பல்ப் எரியும் மேம், நூறு சதவீ நூறு சதவீதம் வந்தால் கீங்கன்னு அலாரம் அடிக்கும் மேம்.
இதை இப்போ செஞ்சு காட்டுறீங்களா?
Yes ma'am.
ஓ, டேங்க் நிறைய போகுதுன்னா நமக்கு அலாரம் அடிச்சிடும். ஏ செம்ம, கிளாப் பண்ணுங்கய்யா. சூப்பர் சூப்பர், நல்லா கிளாப் பண்ணுங்க. செம்ம, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் கண்ணா, சூப்பர் செம்ம.